திருப்போரூர் முருகன் கோயிலில் தவறி விழுந்த ஐ போன் யாருக்கு சொந்தம்?
கோயில் உண்டியல்ல தவறி விழுந்த குழந்தை யாருக்கு சொந்தம்னு பாளையத்தம்மன் படத்துல வர மாதிரியே இருக்குது.
ஆமாம், ஆனால் அது குழந்தை, அதையே கோயிலுக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டாங்க. இது வெறும் ஐபோனு.
பக்தர்கள் வேண்டுதல் பேர்ல பணம் நகையெல்லாம் உண்டியல்ல போடுவாங்க. அதே போல சில நேரங்கள்ல மது பாட்டில் கேஸோட போட்டிருக்கிறாங்க.
ஆமாம், டிவியில் பார்த்துருக்குறோம்.
இப்போ ஐபோன் வந்து உண்டியல்ல விழுந்துருச்சு, அப்ப அது யாருக்கு சொந்தமா இருக்கும்?
சட்டம் என்ன சொல்லுன்னு தெரியல. ஆனால் பணத்தை வச்சுக்கிட்டு கடவுள் எதுவும் பண்ண போகிறதில்ல. அதே போல தான் இந்த செல்போனை வச்சுக்கிட்டு அவர் ஒன்றும் பண்ண போகிறதில்ல.
சீமான் கூட வெடிகுண்டு விழுந்தா அதுவும் கோயிலுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்களான்னு பகுத்தறிவோட கேள்வி கேட்டிருக்கிறாரு.
அதெல்லாம் அவர் லாஜிக்காக தான் பேசுவார். ஆனால் சட்டம் என்ன சொல்லுன்னு தெரியல, கோயில் நிர்வாகம் என்ன ஸ்டாண்ட் எடுப்பாங்கன்னு தெரியல. ஆனால் இதே மாதிரி ஒரு கட்டு பணம் விழுந்துருச்சு, தவறுதலாக விழுந்துருச்சு அப்படின்ட்டு யாராவது அவங்க உண்மையிலேயே பணத்தை போட்டாங்களோ போடலையோ தெரியாது, அவங்க வந்து இதை ஒரு முன்னுதாரணமாக வச்சுக்கிட்டு என் பணத்தை திருப்பி கொடுங்க அப்படின்னு கேட்டால் என்ன ஆகும்?
அட ஆமா,
அதாவது எப்பயும் செல்போனை கையில் வச்சுக்கிட்டு ஒத்த கையிலேயே வேலை செய்கிறாங்க இப்போல்லாம் ஜனங்க. இவன் கோயிலுக்கு தான் போகிறான். கோயிலுக்கு போகும்போது நான் மனுஷங்களுக்கு சல்யூட் அடிக்கிற மாதிரி ஹலோ ஹாய் நான் கோ சாமி கும்பிடுவான், ரெண்டு கையை எடுத்து தானே கும்பிடுவான். அப்போ செல்போனை ஆஃப் பண்ணி பாக்கெட்டில் போட்டுக்கிட்டு இருந்திருக்கணும். இதே சாக்கடையில் எதனா விழுந்துட்டு இருந்ததுன்னா என்ன பண்ணுவான்? நாம் கோயிலுக்கு ஆதரவாக பேசுகிறதா யாரும் நினைக்கக்கூடாது. கோயிலில் காசே போடாதீங்கன்னு தான் நாம் சொல்கிறோம்.
இப்ப எல்லாரும் செல்போன் வச்சுன்னு வேலை செய்யறத பார்த்தா ஒரு கை ஊனமோன்ற மாதிரி தோணுது சில நேரத்துல. அது ஒரு கையிலேயே வச்சுன்னு தான் இன்னொரு கையில தான் எல்லா வேலையில அவங்க செஞ்சுன்னு இருக்கிறத பாக்குறோம். நம்ம செல்போனை வந்து அளவோட பயன்படுத்தணும். இன்னும் சில நேரங்கள்ல அதை ஆஃப் பண்ணி வச்சுட்டு மற்ற வேலைகளை பார்க்கணும். எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.
நன்றி.